அன்பிற்குரிய சொந்தங்களே, டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் 150 கோடி ஊழல் செய்துட்டார் அப்படின்னு அவரை கைது பண்ணி சிறைப்படுத்துது இந்த பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி. தெலுங்கானாவில் சந்திரசேகர ராவ் அவர்களுடைய மகள் மீது ஊழல் குற்றச்சாட்டு எழுது அவர்களுடைய மகளை கைது செய்து சிறைப்படுத்துகிறது இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி. ஆனால் தமிழ்நாட்டில் டாஸ்மாக்கில் மட்டும் 1000 கோடி ஊழல் நடந்திருக்கிறது. கழிவறை சுத்தம் செய்வதில் 450 கோடி ஊழல் நடந்திருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அதன் ஆட்சி இங்கு ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் நடத்தி கொண்டிருக்கிறது திமுகவை எதிர்த்து. என் அன்பிற்குரிய சொந்தங்களே, இந்தியா முழுமைக்கும் ஊழல் குற்றச்சாட்டு எழுந்த அந்த அரசியல்வாதிகளை கைது செய்து நடவடிக்கை எடுக்கிற இந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் மட்டும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துவதற்கு காரணம் என்ன? என் அன்பிற்குரிய சொந்தங்கள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவை எதிர்ப்பது போல நடிக்கும், பாரதிய ஜனதா கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பது போல நடிக்கும். இவர்கள் ஒருவரை ஒருவர் எதிர்ப்பது போல நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.